புலவா, ஆற்றைத் தடுத்து தேன் சமைத்தாய், காற்றைப் பிடித்து கவிதையாக்கினாய், பறவைகளின் ஒலிகளை கைவண்ணத்தால் இசையாக்கினாய், மேகத்தை குழைத்து வானவில்லை படைத்தாய், வானவில்லில் மலையைக் கட்டி கவிச்சோலை அமைத்தாய், சோலையில் பிறந்த மலர்களை உன் கைவண்ணத்தால் மணம் வீச வைத்தாய். இவைகள் அனைத்தும் கொண்டு பல காவியம் படைத்தாய். இவைகள் அனைத்தையும் கொண்டு பல காவியம் படைத்தாய். ஒருவேளை படைப்புத் தொழிலை பிரம்மனுக்கு நீதான் கற்றுக் கொடுத்தாயோ? ஒருவேளை படைப்புத் தொழிலை பிரம்மனுக்கு நீதான் கற்றுக் கொடுத்தாயோ? இருக்கலாம். உன் புகழ் என்றென்றும் மணம் வீசிக்கொண்டே இருக்கும்.